Koyilandy என்னென்னா கண்ணூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கிறேன். இங்கேருந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் கேலிக்கட், அதாவது வந்து கோழிக்கூடு பார்க்க போகிறேன். கோழிக்கூடான்னு சொல்கிறீங்கன்னு யோசிப்பீங்க. கேரளாவில் கோழிக்கூடான்னு சொல்கிற இடம் இருக்குது, அங்கே தான் போக போகிறேன். இப்போ இந்த கடையில் சாப்பிடுவோம், எப்படி இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம். காலமே இப்போ 7:30. நல்லா இருக்கிறார். சாய் சாய் தேநீர் தேநீர். இதுதான் பில் பாருங்க. ஜிஎஸ்டி மட்டுமே 3 ரூபாய், இலங்கை காசு 12 ரூபா.
Platform number 3.
Railway ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு வந்து நிற்கிறேன். பிளாட்ஃபார்ம் நம்பர் 3, மூன்றாவது பிளாட்ஃபார்ம். இங்கே தான் எங்கே போகிறேன்னு சொன்னால் கோழிக்கூட்டுக்கு. வந்தே பாரத், பாரதம், வந்தே பாரதம் தமிழில். மழை பாருங்க. S6 ஒரு மாதிரி பிடிச்சிட்டு ஏறி போயிருப்பேன். நல்ல வேலை. இதுக்கு அடுத்த ட்ரெயின் தானே, லேட் ஆயிட்டு ட்ரெயின். S6 coach P1 S1 இஞ்சால 27 சீட்டு சீட்டு 27 27 சீட்டு சீட். ஆ thanks. என்னண்டா ஸ்லீப்பர் சீட் வெறும் ஒரு மணி நேரம் போகிறது, பஸ் எடுக்க ட்ரெயின் எடுத்தால் நான் தான் இருப்பேன். லிஃப்ட் இருக்குது இந்த இடம். பிளாட்ஃபார்ம் கண்ணூர் வடக்கரை, வடக்கரை என்று சொல்கிற இடம், வடக்கரை என்று சொல்கிற ஸ்டேஷன் பாருங்க. குயிலாண்டியோ என்னன்னு தெரியல. மழை நேரம் நல்லா இருக்கும் மேம் இந்த இடம். போகிற வழியை காட்டணும் எப்படி இருக்குமெண்டு. குயிலாண்டி பாருங்க ட்ரெயின் போய்கொண்டிருக்கு. இது குயிலாண்டியா?
ஆ கொயிலாண்டி.
வீடியோ எடுக்கலாமோ?
எடுத்தோளி.
குயிலாண்டி என்ற இடத்தால போய் கொண்டிருக்கு பாருங்க. கேரளா வீடுகள் எப்படி இருக்குன்னு இந்த கரையோரமா. கேரளா கேரளா தான் வடிவான இடங்கள் பாருங்க. எல்லாம் காட்டுக்குள்ளுக்கு வீடுகள் இருக்க.
குயிலாண்டி தப்பா நினைச்சு போடாங்க. கமுக மரங்கள் அதுகளோட இருக்கு. கோழிக்கூடு, கோழிக்கூடு பார்க்க போறேன். மழை வந்து அம்மா அப்படி வடிவா இருக்கு. இங்கால ஒரு நகர்ப்புறம், நகர்ப்புறம் பாருங்க. சென்னை ட்ரெயின் போல மங்களூர் எக்ஸ்பிரஸ், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். இந்த அடுத்த பெரிய ஏரி வருது. கேரளா இயற்கையின் கொடை. இந்த இடத்துல பாருங்க, தென்னை மரத்தோட சேர்ந்த வீடுகள்.
மீன் ஃபேக்ட்ரி, ஃபிஷ் ஃபேக்ட்ரி போல, ஐஸ் ஃபேக்ட்ரியோ தெரியல. அடுத்த ஸ்டேஷன் வருது, இது எந்த தெரியல. 11:20 தான் எனக்கு கோழிக்கூட்டுக்கு போகிறதுக்குரிய ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன். பண்ணணும் மேலே வந்துட்டாங்க. கேரளாண்ட கோழிக்கூட்டுக்கு வந்துட்டோம். இனி கோழியை பிடிக்க வேண்டியதான் போய். கோழிக்கூடு காலிக்கட், கோழிக்கூடு ரயில்வே ஸ்டேஷன். ஆனால் எங்கேண்டா இதால் எப்படி போகிறது வழியில்? Ticket counter
Train number 1 Tambaram Express has arrived on platform number 1.
இதால் போய் அதால் ஏறி போகணுமோ? இப்போ வெளியில் போகிற பாதை.
യാത്രക്കാരുടെ ശ്രദ്ധയ്ക്ക് ട്രെയിൻ നമ്പർ 16160 മംഗലാപുരം താമ്പരം എക്സ്പ്രസ് ഒന്നാമത്തെ പ്ലാറ്റ്ഫോമിലേക്ക് എത്തിച്ചേർന്നിരിക്കുന്നു.
ஒரு
यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या 16160 मंगलापुरम तांबरम एक्सप्रेस प्लेटफॉर्म।
கேன்டீன் பாருங்க, கேரளா சாப்பாடு. அப்புறம் கோழி முட்டை போட்டால் முட்டையை தேடணும், போய் பார்ப்போம். உண்மையில இந்த கோழி கூடு வேண்டாம், சிரிப்பு தான் பெறுது எனக்கு. அப்பா எவ்வளோ வாக்கள் வரையும் நம்ம வந்துட்டே இருக்கிறோம் பாருங்க.
வணக்கம், யாழ்ப்பாணத்து சுதான். இப்போ வந்து இந்தியாண்ட கேரளாவில் இருக்கிற கோழிக்கூடுக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் போய் கோழியை தேட வேணும். அப்புறம் இங்கே வந்து கோழியை முட்டை கூட வைக்கலாம். ஸ்டேஷனில் கிணறு கண்டி வச்சுக்காங்க. ஆயுர் கோழிக்கூடேன் ரயில்வே ஸ்டேஷன். இந்த அதில் போய் சாப்பிடுவோம், வடை டீ அப்படி குடிச்சிட்டு. கோழிக்கூட்டில் இருக்க கோழியால ஸ்வீட் கடை, சிக்கன் பிரியாணி, கோழி பிரியாணி. இது வித்தியாசமாக இருக்கு. இங்கே
രണ്ട് ചായലൊന്ന് വിത്തൗട്ട് പൊറോട്ടയ്ക്ക്.
ஆட்டோக்காரங்கள் வரவே இல்லை. சாலப்புறம் போகிறதுக்கு சாலப்புறம் ஆட்டோ வாயில வருது இடப்பா.
In 300 meters, turn right onto
சாலப்புறத்துக்கு auto எடுத்துட்டேன். இப்போ சாலப்புறம் இடத்துக்கு போகிறேன். இப்போ என்னென்னா ஆட்டோவுக்கு நிறைய பேர் விலையில ஏற்றுறதுக்கு. ஸோ கோழிக்கூடு பாருங்க எப்படி இருக்கணும், நல்லா டெவலப் ஆகிருக்குது. துப்புரவா இருக்கு, ஒரு குப்பையே காண முடியலை.
Continue on Chalappuram Road for 800 meters.
பாருங்க இங்கே இருக்க கேரளாவில் இருக்க வீடுகளுக்கு திருவனந்தபுரம் மாதிரியே இருக்கு. ஆனால் பெரிய நகரம் தான் இது.
PV Swami. Okay sir, நேராக போகணும். நேராக போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரூம் புக் பண்ணி நான் என்ன பண்ணினேன், சிங்கிள் ரூம் ஒன்று புக் பண்ணேன். பெரிய கட்டில கொண்டு வந்து வச்சுட்டாங்க. பரவாயில்லை. ஐயோ, சுத்தமாக தான் இருக்கு. ஸ்லீப்பர் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து இந்தியா காசுக்கு 700 ரூபா. டபுள் பெட். சைனீஸ் பேர் மாதிரி கிராஷன் ரஷ்யன் சோப்பு சவுக்காரமோ ஷெம்பு. இதான் வந்து நான் தங்கி இருந்த ஹோட்டல். ஹோட்டலு பக்கத்தில் இருக்கிற இந்த வீடுகளை பாருங்க எப்படி இருக்காங்க, நல்லா இருக்குது. இப்போ என்னண்டா கேரளாவை வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். மழை காலத்துலேயும் அதோட வடிவை பார்க்கலாம், வெயில் காலத்துலேயும் பார்க்கலாம். மழை காலத்தில் இன்னும் நல்லா இருக்கும். அது இது இல்லை வயல்வெளிகள் அதுகள். ஆனால் இங்கே இருக்க வீடுகளை பாருங்க. இந்த ஆளை பஞ்சாதி பக்கம் நிறைய பேர் இருக்கணும். எல்லாம் வீடுகளை பார்க்கலாம், பெரிய பெரிய வீடுகள், புல்லட்டு கில்லட்டு அந்த இது இது எல்லாம் வச்சிருக்கணும். நான் பாருங்க, Arabian fish shop, shawarma burger, இது சாய் தேநீர் பாருங்க. போண்டாவும் பருப்பு வடையும் சொன்னான். போண்டா. இந்த கடை பாருங்க.
பீச்சுக்கு போகிறது பார்த்து கொண்டிருக்கேன். ஆட்டோவை காணல. ஒரே ஒரு ஆட்டோ வருது, ஆக்களோட தான் வருது பாருங்க. எல்லா ஆட்டோவும் ஆக்களோட தான் வருது. இந்த பக்கம் நடந்து போய் பார்ப்போம். ஆட்டோ வந்தால் இங்கே இருக்க கண்ணூர் பீச்சுன்னு இருக்காம், அந்த இடத்துக்கு போகணும். இப்போ போகலாமா தெரியல, நாளைக்கு ஒடியா பார்ப்போம். என்ன பிரச்சனைண்டா இப்போ கூட வாங்கினா வேறு ஒரு அண்ணேட்ட பக்கத்தில் இந்த பக்கம் நடந்து போய் பார்ப்போம். ஏதாவது இருந்தால் இதே இந்த இடத்த சுற்றி காட்டுற, இந்த இடத்துல இருக்கிற இதுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி. கோழிக்கூடு, ஆனால் கோழிக்கூடு மாதிரி கிடக்கு பாருங்க.